பைபிள்ல இருக்கிற ஓல்ட் டெஸ்டமெண்ட், அதாவது பழைய ஏற்பாடு. இந்த புக்கை நம்ம நிறைய தடவை ஸ்கிப் பண்ணிடுவோம். ஏன்னா அதுல நிறைய சாப்டர்ஸ் இருக்கும். ஒரு சாப்டர்லயே நிறைய வேர்சஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாம அதுல நிறைய நேம்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அந்த நேம்ஸும் நம்ம வாயில நுழையாத நேம்ஸா இருக்கும். என்னதான் நம்ம அந்த புக்கை ஸ்கிப் பண்ணா கூட அதுல இருக்கிற ப்ராமிஸ் வேர்சஸை தான் நம்ம அதிகமா யூஸ் பண்றோம். அந்த பழைய ஏற்பாட்டுல இருக்கிற நாலு மேஜர் ப்ராஃபட்டிக் புக்ஸை தான் பார்க்க போறோம். ஸோ நாலு மேஜர் ப்ராஃபட்ஸ் எது எது அப்படின்னா book of Isaiah, book of Jeremiah, book of Ezekiel, book of Daniel. So இந்த நாலு புக்ல இன்னைக்கு புக் ஆஃப் Isaiah மட்டும் தான் பார்க்க போறோம். புக் ஆஃப் Isaiah, இந்த புக்ல மொத்தம் சிக்ஸ்டி சிக்ஸ் சாப்டர்ஸ் இருக்கு. பழைய ஏற்பாடுல ஆண்டவர் தன்னுடைய ஜனங்களோட பேசணும் அப்படின்னு நினைக்கிறப்பெல்லாம் தன் தீர்க்கதரிசி மூலியமா தான் அவர் பேசுவார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி தான் Isaiah. அப்படி இந்த புக்ல என்னதான் இருக்கு, ஆண்டவர் அந்த புக்ல என்ன சொல்லியிருக்காரு, ஐசாயாவோட ரோல் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த புக்கை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பார்ட்டா பிரிச்சு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட், அதாவது chapter one to chapter thirty nine, இதுல வந்து ஆண்டவருடைய ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்க முடியும். ஆக வார்ன் பண்றாரு அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்க தன்னை வழி நடத்தின கர்த்தராகிய ஆண்டவரை மறந்துட்டு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ராஜாக்களையும் அவங்க கையினால உருவாக்குன விக்கிரகங்களையும் தெய்வமா வணங்க ஆரம்பிச்சிரும். இதனால கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை பாபிலோனியன்ஸ் கைகளுக்கும் அசிரியன்ஸோட கைகளுக்கும் நான் ஒப்பு கொடு நீதி தீர்ப்பேன் அப்படின்னு சொல்லுவாரு. என்னதான் ஃபர்ஸ்ட் பார்ட்ல, அதாவது சாப்டர் ஒன்ல இருந்து சாப்டர் தேர்ட்டி நைன் வரைக்கும் கர்த்தர் தன்னுடைய ஜனங்கள் மீது கோபமா இருந்து அந்த ஜனங்களை பாபிலோனியன் தேசத்திற்கும் அசிரியன் தேசத்திற்கும் கொடுத்திருந்தா கூட, செகண்ட் பார்ட், அதாவது சாப்டர் ஃபார்ட்டில இருந்து சிக்ஸ்டி சிக்ஸ் வரைக்கும் ஆண்டவர் ஒரு நம்பிக்கையை தன் ஜனங்களுக்கு கொடுப்பார். அதாவது என்ன சொல்வார் அப்படின்னா, அடிமையாய் போன என்னுடைய ஜனங்கள் அந்த அடிமையாய் போன அந்த தேசத்தை பாவத்தை உணர்ந்து தன்னை தாழ்த்தி என்னை நோக்கி கூப்பிடுகிறப்ப நான் அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு அவர்களுடைய கூக்குரலை கேட்டு திருப்பவும் அவங்களுடைய சொந்த தேசத்திற்கு அவங்கள நான் விடுதலை பண்ணி கூட்டிட்டு வந்துருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை தான் ஆண்டவர் Isaiah மூலியமா ஜனங்க கிட்ட சொல்லுவார். அது மட்டும் இல்லாம இந்த புக்கை வந்து ஒரு ப்ராஃபஸி புக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த புக்ல Isaiah ஒரு ப்ராஃபஸி பண்ணியிருப்பார். அது என்ன ப்ராஃபஸி அப்படின்னா கிரைஸ்டோடைய பர்த். Isaiah சாப்டர் சிக்ஸ்ல கடைசியா ஒரு வேர்ஸ் இருக்கும். So a holy seed shall be its stump. அப்போ அந்த ஹோலி சீட், அந்த ஹோலி சீட் யாரு அப்படின்றது தான் சாப்டர் செவன் சாப்டர் எயிட்ல நம்ம பார்க்க முடியும். அதுதான் ஏசு கிறிஸ்து. ஏசு கிறிஸ்துனுடைய பிறப்பும் இறப்பு மூலியமா இந்த உலகத்துக்கே ஒரு ரட்சிப்பு உண்டாகும் அப்படின்றதோட இந்த புக்கு வந்து முடிஞ்சிருக்கும். இப்படி நீங்க இந்த புக்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கப்ப சில இன்ட்ரெஸ்டிங்கான பிளேசஸை நீங்க கண்டிப்பா மிஸ் பண்ணக்கூடாது. அதுதான் சாப்டர் தேர்ட்டி ஃபைவ் வர்ஸ் எயிட்ல இருக்கிற ஒரு highway. அந்த ஹைவேவை நீங்க பாக்குறப்ப கண்டிப்பா அதுக்குள்ள போய் பாருங்க. அது கண்டிப்பா அதை மிஸ் பண்ணிடாதீங்க.
Please like and subscribe my channel and press the bell icon to get new video updates.